இல்ல, அவர் பாட்டுக்கு நம்ம மந்திரி சபையில இடம் வேணும், அது வேணும், இது வேணும்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அது எப்படி சரியா வரும்? அதெல்லாம் சொல்லக்கூடாது. காங்கிரஸ்காரங்க யாருமே அவருக்கு வேலை செய்யல. அவர் தொகுதியில வேலை செஞ்சதெல்லாம் டிஎம்கே. அவர் ஜெயிச்சதும் டிஎம்கேனாலதான் ஜெயிச்சார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
இப்படி இருக்கும்போது இவர் இப்படி எல்லாம் பேசுறதுன்றது தப்புன்னு தான் நான் சொல்றேன். மூத்த தலைவர் ப. சிதம்பரம் பெரிய பணக்கார குடும்பம், செட்டிநாட்டிலேயே இருக்கிற பணக்கார குடும்பங்கள்ல ஒரு குடும்பம்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரியும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்து தவறான கருத்தை சொல்ல என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நேரடியா ஒரு சுயநலமா தான் செயல்படுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா கார்த்தி சிதம்பரம்?
பின்ன அவர் பாட்டுக்கு நம்ம மந்திரி சபையில இடம் வேணும், அது வேணும், இது வேணும்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அது எப்படி சரியா வரும்? அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க நம்மளுக்கு டிஎம்கே உடைய அலைன்ஸ்ன்றது தேர்தலில் ஜெயிக்கணும்ன்றது மாத்திரம் கிடையாது. நாம மோடிய பாசிஸ்ட் சக்தியில எல்லாம் நாம வந்து ஒழிக்கணுன்றதுதான் நம்ம மெயின் எய்ம். ஏன்னா மோடி இருந்தாருன்னா நாடு துண்டாகி போயிடும். ஸோ அதை நோக்கி காங்கிரஸும் டிஎம்கேவும் பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அதுல நாம இந்த மாதிரி கருத்துக்களை சொல்றது ஏற்புடையதல்ல.
எதற்காக அந்த மாதிரி கருத்துக்களை அவர் பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இத்தனைக்கு காரணம் நீங்க அவர் வந்து காங்கிரஸ்காரங்க யாருமே அவருக்கு வேலை செய்யல. அவர் தொகுதியில வேலை செஞ்சதெல்லாம் டிஎம்கே. அவர் ஜெயிச்சதும் டிஎம்கேனாலதான் ஜெயிச்சாரு. இப்படி இருக்கும்போது இவர் இப்படி எல்லாம் பேசுறதுன்றது தப்புன்னு தான் நான் சொல்றேன். அவ்வளவுதான்.
இதே செல்வ பெருந்தகையும் தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் ஆட்சி விரைவில் அமையும் அப்படிங்கிற மாதிரி தானே பேசுறாரு சார். இப்ப கூட்டணியில இருந்துகிட்டு
அவரை ஒரு தடவை பேசிட்டு இப்ப அப்படி பேசுறது இல்லையே அவரு. இப்ப அப்படி பேசுறது இல்ல. முதல்ல ஒரு தடவை சொல்லாரு. அவர் பேசுற மீட்டிங்லயே நான் இருக்கணும், நானும் அதுக்கு மறுப்பு சொன்னேன். அவரு இப்ப அது மாதிரி பேசுறது இல்லை, எனக்கு தெரிஞ்சு.
நீங்க வந்து ஒரு மூத்த தலைவர், ஏற்கனவே காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இருந்திருக்கீங்க. இப்ப இவங்க இரண்டு பேருக்கும் நீங்க சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன சார்? எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு நீங்க சொல்றீங்க, ஒரு அறிவுறுத்தலா?
இல்ல, இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணியில காங்கிரசும் டிஎம்கேவும் முக்கியமான அங்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து 40 எம்பிகளை கொடுத்துருக்கோம்னு சொன்னா அது வந்து மெயின்லி டியூ டு டிஎம்கே. காங்கிரஸுக்கும் அதுல பங்கு உண்டு, அது வேற விஷயம். ஆனா அது டிஎம்கே உடைய ஆதரவு இருந்ததுனாலதான் நம்ம 40 ஜெயிக்க முடிஞ்சது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அதனுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய ராகுல் காந்தி அவர்களும் உடன்பிறவா சகோதரர்களைப் போல அவ்வளவு பாசத்தோடு இருக்கின்றார்கள். அவர்கள் ரெண்டு பேர்த்துக்கும் முக்கியமான கொள்கை வந்து இந்த பாசிச கொள்கையுள்ள இந்த மத வெறியர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான். சோ அதுக்கு உறுதுணையா நாம இருக்கணுமே தவிர அதுக்கு இடைஞ்சல் வர அப்படி கருத்துக்களையோ செயல்பாடுகளையோ செய்யக்கூடாது.
அவரும் ஒரு காங்கிரஸ் தலைவர், மூத்த தலைவர் ப சிதம்பரத்துடைய மகன் தான். அப்படி இருக்கும்போது இப்படி முரண்பாடு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவருக்கு நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது சுயநலம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவரு மூத்த தலைவர் ப சிதம்பரம், பெரிய பணக்கார குடும்பம், செட்டிநாட்டிலேயே இருக்கிற பணக்கார குடும்பங்கள்ல ஒரு குடும்பம்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரியும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தும் தவறான கருத்தை சொல்லுவாங்க, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.